அண்ணா முடி வெட்டணுண்ணா.
பாப்பா உட்காருண்ணா.
வெட்டணும் வந்து ஸ்கூலில் விட மாட்டேன்ட்டாங்க.
ஸ்கூலுக்கு போகிறேன்னு தெரியும், சைடில் வேறு 0 பாயிண்ட்டோ இல்லை பிளேடு வச்சு எடுத்துருக்காங்க. பார்த்துக்கு அப்படியே பிள்ளைங்க மாடல் ஹேர் கட் பண்ணிட்டு போயிருக்கேன், எப்படி உள்ளே விடுவாங்க? இப்போ என்ன பண்ணலாம்?
இதே லெவலு எதனா வெட்டணும்.
இது அப்படியே ஃபினிஷிங் பண்ணணும். அதானே ஃபினிஷிங் பண்ணி மேலெலாம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ ஆ
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம வெட்டி மேலெல்லாம் ஃபினிஷிங் பண்ண போகிறோம்.
ம்
ஸ்கூல் டைம் தான், பாதிலே துரத்தி விட்ருக்காங்க. போய் வெட்டிட்டு வந்தால் தான் ஸ்கூலில் விடுவோன்னு சொல்லிட்டாங்களா?
ஆ.
படிக்கும் போது இதெல்லாம் பண்ணாதப்பா. படிப்பு முடிச்சுட்டு வெளியே போயிட்டு இந்த மாதிரி மாடல் பண்ணிட்டா யாரு கேட்க போகிறான்? ஸ்டைலாக வெட்டணும். இந்த எங்கே வெட்டணும் இந்த ஹேர் கட்டை?
ஃப்ரெண்டு ஒருத்தன் வெட்டணும்.
கடையில் வெட்டல, ஃப்ரெண்டு தான் வெட்டினாரா?
ஆ
அதான் நானே கடையில் வெட்டும் போது யோசிப்பேங்க, இந்த மாதிரி கொஞ்சம் மாடலாக இருக்குப்பா, ஸ்கூலில் விட மாட்டாங்கன்னு திட்டுவேன். ஆனால் பட் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வெட்டின்னு வந்திருக்காரு.
ஆ
வீட்லேயேவா?
ஆ.
வீட்லேயே ஃப்ரெண்டுக்கிட்ட வெட்டின்னு வந்திருக்காரு. அதான் அந்தளவுக்கு ஸ்டைலாக அவங்க இஷ்டத்துக்கு வெட்டியிருக்காங்க. இப்போ நம்ம திருத்தி டீசெண்டாக வெட்டுறோம். கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி HAIRSTYL ஐ கொஞ்சம் தவிர்த்துட்டு படிப்பில் கவனம் செலுத்தினா லைஃப் ஒன்றும் போகிற பக்கம் நல்லாயிருக்கும். இப்போ படிக்காம விட்டா பின்னாடி ஒரு 30 வயசுக்கு மேலே ஏன் படிக்கலாம் ஃபீல் பண்ணுவேன் ரொம்ப.
ம்
இப்போ தான் டீசெண்டாக படிக்கிற பையன் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு பிள்ளைங்க மாதிரியே வந்தால் இப்போ நல்ல பையன் மாதிரியே போகிறேன். இந்த கட்டிங் நமக்கு பிடிச்சிருக்கா? இது அப்பயே வெட்டிட்டு போனால் இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லையா? வர வேண்டிய வேலை இல்லை, திரும்ப ஒரு செலவு இல்லை.
ம்
இருந்தாலும் அவன் ஃப்ரெண்டு உனக்கு ஃப்ரீயாக தான் ஹேர் கட் பண்ணியிருப்பாரு.
ம்.
காசு வாங்கியிருக்க மாட்டார். அதனால அவர் ரிஸ்க்கு அடிச்சு விட்டார் பிள்ளைங்க மாடல். இப்போ HAIRSTYL எப்படிங்க பாருங்கள், டீசெண்டாக ஆகிட்டாரு. எவ்வளோ பேருக்கு இந்த HAIRSTYL பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கணும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.